22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் சிலை நிறுவப்படக்கூடிய நிகழ்வு நடக்கப் போகிறது என்பது உங்களுக்கு தெரியும். நான் இதையொட்டி ஒரு விஷயத்தை சொல்ல போறேன் உங்களுக்கு. ஆனால் நான் சொல்லும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இன்றைக்கு RSS பாஜக தன்னுடைய வாக்கு வங்கி அரசியலுக்காக இப்படி ஒரு நிகழ்வை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் என்னவென்றால், இன்றைக்கு ராமர் கோயில் சங்க பரிவாரங்களால் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் சிலை நிறுவப்படக்கூடிய நிகழ்வு நடக்கப் போகிறது என்பது உங்களுக்கு தெரியும். நான் இதையொட்டி ஒரு விஷயத்தை சொல்ல போறேன் உங்களுக்கு. ஆனால் நான் சொல்லும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இன்றைக்கு RSS பாஜக தன்னுடைய வாக்கு வங்கி அரசியலுக்காக இப்படி ஒரு நிகழ்வை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் என்னவென்றால், இன்றைக்கு ராமர் கோயில் சங்க பரிவாரங்களால் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய இடத்தில் முன்பொரு காலத்தில் மசூதி ஒன்று இருந்தது. அது பாபருடைய பெயரில் இருந்தது. அதை இடித்து தரைமட்டமாக்கி விட்டுத்தான் அதற்கு மேல் இன்றைக்கு கோயில் எழுப்பியிருக்கிறார்கள் என்கிற வரலாறை நான் சொல்லவில்லை என்றாலும் நீங்கள் மனதில் இதை பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது விஷயத்துக்கு வருவோம். அதாவது RSS பாஜகவிற்கு இந்தியாவில் 1,46,00,000 சமூக ஊடகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. 1,46,00,000 சமூக ஊடகங்கள், யூடியூப் ஆகட்டும் ஃபேஸ்புக் ஆகட்டும், அப்படி இதனுடைய எண்ணிக்கையை நான் சொல்றேன். இப்போ இந்த நிகழ்வை விட்டு ஏராளமான போஸ்டர் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அதுல நேத்தைக்கு நான் பார்த்த ஒண்ணு ஒரு RSS சேனல்ல இருந்து வந்ததுதான். அது என்ன அப்படின்னா, ஜெய் ஸ்ரீராம் என்று மனதார ஒரு முறை பதிவிடுங்கள், நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு பதிவு. அதுக்கு கீழே உடனே மக்கள் போய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக RSS இத்தோடு ஒழிய வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுதான் மக்கள் சொல்றாங்க. சரி, நான் இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்களானால், கடந்த 3-4 வாரங்களாக நீங்கள் பார்த்தீர்களானால், தமிழ்நாட்டிலாகட்டும் இந்தியாவில் வரக்கூடிய பிரிண்ட் மீடியா, அதாவது செய்தித்தாள்களாகட்டும் அல்லது தொலைக்காட்சி ஊடகங்களாகட்டும், இதுல எல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா முகப்பு பக்கம், ஃப்ரண்ட் பேஜ், பேக் பேஜ் ஃபுல்லா இந்த செய்தி தான்.
அதாவது நீங்க நல்ல, அதாவது மதச்சார்பின்மையை நம்பக்கூடிய இந்திய மக்களுக்காகத்தான் நான் இந்த பதிவை சொல்றேன். அதாவது இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு. இங்கே எல்லா மக்களும் சரிசமமானவர்கள். ஒருத்தருக்கு கொம்பு இருக்கு, ஒருத்தருக்கு கொம்பு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இங்கே இந்த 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 குடியரசு நாட்டினுடைய மிகப்பெரிய பலம் என்பதே எல்லோரும் சரிசமமானவர்கள், எல்லோருக்கும் ஈக்குவலான உரிமைகள் அப்படிங்கிறது தான். சரியா? அதை உடைப்பதற்கு, அதை இல்லாமலாக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய RSS பாஜகவினருக்கு குழறூதி கொண்டிருக்கக்கூடிய, வாலாட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த அடிமை ஊடகங்கள் இருக்கிறது அல்லவா? நான் பார்க்கிறேங்க, அவ்வளவு விளம்பரம், அவ்வளவு செய்திகள். மணிப்பூர் நேற்றைய தினம் கூட 4 பேர் செத்து இருக்கிறாங்க. 4 பேர். RSS பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் அவ்வளவு பெரிய வன்முறை வெறியாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா அதை பத்தி பேசுறதுக்கெல்லாம் இங்க யாரும் இல்லை. இதுல மிக முக்கியமான மற்றொரு விஷயம் என்பது, இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவை ஒட்டி ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு பாதி நாள் விடுமுறை அப்படின்னு அறிவித்திருக்கிறாங்க. ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்வதை ஊடகங்கள் கேள்வி கேட்க வேண்டாமா? யாராவது கேள்வி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. கண்டிப்பா கேட்க போறதில்லை. எவனும் இல்லை. அந்த அளவிற்கு சிக்கலாக இருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், இப்போ அந்த கோயிலை நீங்க உங்களுக்கு தெரியும், ராமர் கோயில் திறப்பு விழா நடக்குது, 22ஆம் தேதி நடக்குது. யார் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இது யாருடைய லாபத்திற்காக இந்த நிகழ்வு? நான் என்ன கேட்கிறேன், சத்தீஸ்கர்ல பழங்குடி மக்கள் வணங்கக்கூடிய இந்து கடவுள்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய அந்த கோயில்கள், வழிபாட்டு தலங்கள் அதானியினுடைய புல்டோசர்களால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. modi அங்கே இந்துக்களுடைய கடவுளுக்குடைய கோயில் எல்லாம் இடிச்சான்னு சொல்லி modi போய் நிக்க போறதில்லை. யாரு நிக்க போ, RSS காரன் எவனும் அந்த பக்கம் போக மாட்டான், யாரும் போக மாட்டான். சரியா? நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. அப்போ நான் இந்தியாவில் மதச்சார்பின்மையை நம்பக்கூடிய மக்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சி, மிகப்பெரிய ஒரு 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 பெரிய சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி, மிகப்பெரிய ஊழல் கட்சி, மிகப்பெரிய வன்முறையை தூண்டக்கூடிய கட்சி, இந்தியாவை மிக மோசமான வளர்ச்சி பாதையில் இட்டு சென்ற கட்சி, சிக்கி சீரழிந்து நிற்கக்கூடிய சூழலில் ஒரு கோயிலை வைத்து, ஒரு கடவுளை வைத்து அவர்கள் வாக்கு வங்கி அரசியலில் விளையாடக்கூடிய அந்த திட்டத்தில் நம் இந்திய மக்கள் பலியாகிவிடக் கூடாது என்பதை நான் மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, நேற்றைய தினம் எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில இருந்து இப்போ நாசர், நடிகர் நாசர் அவரெல்லாம் ஒரு முற்போக்காளர் அப்படின்னு நான் நம்பிட்டு இருந்தேன். நான் நாசர், KS Ravikumar, P Vasu, இந்த மாதிரி நிறைய ஆட்கள் வந்து இந்த நிகழ்வு RSS பாஜகவுடைய நிகழ்வுக்கு விளம்பர தூதுவர்கள் மாதிரி பேசுறாங்க.
சரியா? நமக்கெல்லாம் தெரியும் ஒண்ணு. அடுத்து ரெண்டாவது நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஏராளமான, நான் நேற்றுக்கு சென்னையில வந்து புத்தக கண்காட்சி போயிட்டு நான் வரேன். வர்ற வழியில டி நகர் ஜங்ஷன்ல இந்த விவேக் அன்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 கம்பெனி இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதனுடைய முகப்பு பக்கத்துல ராமர் கோயிலுடைய அந்த கட் அவுட் மாதிரி ஒன்று வச்சு அது ஒரு விளம்பரம் ஒன்று போயிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க எல்லாம் பயப்படுறாங்க. ஏன்னா இப்ப சித்ரா கூட, பாடகி சித்ரா கூட ஒரு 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 செய்தி ஒன்று சொன்னாங்க. அது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம், அதை நம்ம. ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மதம் என்பது எப்போதும் தனிப்பட்ட விஷயமாக இருக்க வேண்டும் இல்லையா? அப்படி இருப்பதுதான் சரியான விஷயமாக இருக்க முடியும். ஆனால் இவர்கள் இப்போ நான் என்ன சொல்றேன், இப்ப கடவுளுக்காக இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்றால் நம்ம ஒத்துக்கலாம். ஆனா நான் இவங்க என்னன்னா கடவுளை முன்னு நிறுத்தி பின்னாடி இருந்து என்ன பண்றேன்னா, பாஜக RSS வந்து மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு வேலை அப்படிங்கிறது தெரிந்தோ தெரியாமலோ இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது, இந்த 22ஆம் தேதி வரைக்கும் எந்த விதமான பதட்டமும் நடந்துவிடக் கூடாது என்று நான் நம்புகிறேன், விரும்புகிறேன். ஏன் தெரியுமா? எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது, ஏன்னா எனக்கு தோணுது இது இப்ப அரைக்குறையா கோயில் கூட அரைக்குறையா தான் இருக்கு. நிறைய பேர் வந்து நிறைய இந்த இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பெரிய சாமியார்கள் எல்லாம் பெரிய கண்டனங்களோட வந்திருக்கிறார்கள். இப்ப இவ்வளவு அவசரப்பட்டு இவங்க ஏதோ ஒண்ணு பண்றாங்க அப்படின்னா ஏதாவது நடக்குமோ அப்படிங்கிற பயமெல்லாம் எனக்கு இருக்கு. ஏன்னா ஏதாவது தப்பி தவறி ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த RSS காரன் bjp காரன் பண்ணிட்டான்னு வைங்களேன், அதை பாவம் இங்க இருக்கக்கூடிய அப்பாவி மக்களின் மீது சுமத்திடுவானுங்க. சுமத்தி என்ன பண்ணுவானுங்க, அதை கலவரத்தை உருவாக்கிடுவானுங்க. ஏன்னா இவனுங்க வெற்றி பெற போறதில்லை. இப்போ ஓட்டிங் மிஷின் வேற எல்லாமே பகிரங்கமா வெளியே வந்துருச்சு. இப்போ வழக்கறிஞர்கள்லாம் சொல்றாங்க, எனக்கு கூட ஒரு 50 வாக்கு எந்திரத்தை தான் நான் உனக்கு பண்ணி காட்டுறேன் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தையே சவால் விடுறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எப்படி பார்த்தாலும் ஒரு பெரிய சிக்கல்ல இருக்கிறாங்க இவங்க. அதை இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களும் மாற்று மத சகோதரர்களும் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய இந்திய நாடு என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு. இங்கே எல்லா நிறமும் இல்லையா, எல்லா மொழியும் எல்லா மதமும் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாடு. அதற்கு வேட்டு வைக்கக்கூடிய சங்க பரிவாரங்களுடைய இந்த திட்டங்களுக்கு நாம் ஒருபோதும் துணை போகக்கூடாது. அவர்களுடைய இந்த சதியில நம்ம எல்லாம் சதி வலையில நம்ம வந்து விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.